வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, தொழுகைக்கு உள்ளால் இமாம் ஓதுகின்ற பொழுது பின்னாடி யாரும் ஓதக்கூடாது. யாரோ அலும் சுரா ஓதுறது தொடர்ந்து ஓதுறதை கேட்ட மாதிரியே இருந்துச்சு. எனக்கு தான் அப்படி தெரிஞ்சிச்சா இல்லை ஓதுனாங்களான்னு தெரியல, பக்கத்தில் இருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓதக்கூடாது யாரும், அமைதியாக கேட்கணும் யாராக இருந்தாலும் சரி. அதே மாதிரி தனக்கு தெரிந்த ஆயத்துக்களை ஓதப்பட்டாலும் ஓதுவதை அமைதியாக கேட்கணும். யாசீனாக இருந்தாலும் சரி, சின்ன சூறாக்களாக இருந்தாலும் சரி, ஓதுவதை கேட்கணும், பின்னாடி ஓதக்கூடாது. ஃபர்லு தொழுகையோ இமாம் தொழுகைக்கின்ற பொழுதோ ஜமாத் தொழுகைக்குள்ளே எந்த ஒரு ஓதுதலும் மனதுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி தக்பீர் சொல்கிறீங்க, அல்லாஹ் அக்பர் இடையில இடையில சொல்லும்போது அமைதியாக தான் சொல்லணும், அடுத்த ஆளுக்கே கேட்குற மாதிரி சொல்லக்கூடாது. இப்போ நீங்கள் அல்லாஹ் அக்பர் முன்சப்பில் ஒருத்தர் தொழுகிறாரு, கொஞ்சம் சத்தமாக சொல்லிட்டாருன்னா இமாம தொழுகையில் ஏதோ மிஸ்டேக்குன்னு நினைப்பார். தொழுகையில் எப்போ சொல்லணும்னு சொன்னால், இமாம் வந்து ஒரு தவறு பண்ணிட்டார், ஒரு ரக்காயத்தில் உட்காண்டாருன்னா அல்லாஹ் அக்பர்னு சொல்லணும். இல்லை ரெண்டு ரக்காயத்து தாண்டிட்டுனா சுபஹான் அல்லான்னு சொல்லணும். அதாவது நீங்கள் சொல்கிற தஸ்பீஹ் இமாமுக்கு ஏதோ ஒரு தவறு நடந்து விட்டதுன்னு உணர்த்தணும். அதை தாண்டி நார்மலாக சொல்கிற தக்பீரையே அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் இங்கே கேட்குறதுன்னா அப்போ ஏதோ நம்ம ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் இந்த ஸ்பீட்ல எல்லாம் ஒரு செகண்டுன்னா தடுமாறிடும். அதனால் சொல்கிற தஸ்பீகாத்துக்களை தவறு இருந்தால் சத்தமாக சொல்லுங்கள், இல்லாத பட்சத்தில் மனசுக்குள்ளே சொல்லுங்கள். ஓதுவது இமாம் ஓதுனாருன்னா அமைதியாக கேளுங்க. ஹைர். அன்பானவர்களே, இந்த சூரத்து நிசா ஓதப்பட்டது. இன்று ஓதப்பட்ட வசனங்களில் நிசான்னு சொன்னால் பெண்கள் அப்படின்னு அர்த்தம், பெண்ணு அப்படின்னு அர்த்தம். அப்போ அல்லாஹ் தாலா பெண்ணுன்னு சொல்லியிருக்கானே, முழுக்க முழுக்க பொம்பளையை பற்றி சொல்லியிருக்கானா, பெண்களை பற்றி சொல்லியிருக்கானா? அப்படி அல்ல, எல்லாமே இருக்குது, அதுக்குள்ளே எல்லாமே இருக்குது. பெண்களை மாத்திரமே என்ன செய்யல அல்லாஹ் தாலா சொல்லலை. ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து மனித சமுதாயத்தை படைத்தோம் அப்படின்னு சொல்கிறான். திருமணத்தை பற்றி சொல்கிறான், திருமணத்தில் கொடுக்க வேண்டிய மகரை பற்றி சொல்கிறான். அடுத்து யாரையெல்லாம் திருமணம் முடிக்கக்கூடாது, ஒரு நீண்ட பட்டியல். மார்க்கத்தில் அல்லாஹு தாலா யாரெல்லாம் திருமணம் செய்யக்கூடாது தடை அப்படின்னு சொல்கிறானோ அதெல்லாம் இந்த ஓதப்பட்டது. பொதுவாகவே அதை யாரெல்லாம் ஒரு நமக்கு ஓரளவு தெரியும் யாரெல்லாம் தடை. திருமணம் செய்ய யாரையெல்லாம் நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அவர்கள்ட்ட மகரம் இல்லாமல் நார்மலாக பேசலாம் வைக்கலாம். யாரெல்லாம் தடை இல்லையோ, யாரையெல்லாம் நம்ம திருமணம் செய்ய அனுமதி இருக்கிறதோ அது யாராக இருந்தாலும் சரி அவங்க நமக்கு மகரம். அதாவது நேரடியாக பார்ப்பதோ பேசுவதோ அதெல்லாம் என்ன செய்யுது கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் என்ன செய்யணும், நாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்லப்படவில்லை, சிறையில் அறையப்படவும் இல்லை, அவர்களை தன் பக்கம் உயர்த்தி கொண்டான் என்ற ஒரு வசனமும், பாகப்பிரிவினை சம்பந்தமாக உள்ள வசனங்கள் இன்று ஓதப்பட்டது. அல்லாஹு தாலா பாக பிரிவினை பற்றி ரொம்ப விரிவாக குரான்ல அப்படி பரவலாலாம் சொல்லலை. இன்று ஓதிய சூரா சூரத்து நிசாவில் மூணே மூணு வசனத்தில் தான் சொன்னான். பத்து லட்சம் கோடிக்கு சொத்து வச்சிருந்தாலும் சரி, அதை எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறத இந்த மூணு ஆயத்திலிருந்து என்ன செய்ய முடியும், சட்டங்களை எடுக்க முடியும் என்று என்ன செய்கிறான் அல்லாஹு தாலா. அந்த வசனமும் இன்றைய தினம் ஓதப்பட்டது. இன்று ஓதப்பட்டதில் மூன்று நான்கு இடங்களில் மிம்பாதி வசியத்தின் யூசா, மிம்பாதி வசியத்தின் தூசூன யூசி குமுல்லா, இது மாதிரி இந்த வசியத் சம்பந்தமாக ஒரு சில வார்த்தைகள் அப்படின்னு வந்துச்சு. வசியத்துன்னு சொன்னால் இப்போ தமிழில் சொல்கிறதா இருந்தால் மரண சாசனம் அல்லது மரண வாக்கு மூலம். மரணத்தினுடைய சமயத்தில் கடைசியில் சொல்கிறோம்ல, என்னென்ன செஞ்சிருங்கப்பா அப்படின்னு சொல்கிறது. இப்போ ஒருத்தர் ரொம்ப தற்கொலை பண்ணிட்டார், யாதோ ஒரு தூண்டுதலில் நிர்பந்தத்தில் ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னு சொன்னால் போலீஸ் என்ன செய்வாங்க, கடைசி கட்டத்தில் போய் வாக்கு மூலம் வாங்குவாங்க. எதனால் என்ன எதுன்னு அவர்கிட்ட கேட்பாங்க. அவர் சொல்கிறதை அடிப்படையாக வச்சு அந்த செய்த குற்றத்தை குற்றவாளியை நெருக்குவதற்கும் தண்டனை கொடுப்பதற்கும் என்ன செய்யறது, பயன்படுத்துறது. அது மாதிரி அந்த மரண சாசனம் சம்பந்தமாக அல்லாஹு தாலா இன்று ஒரு மூன்று மூன்று நான்கு இடங்களில் சொல்லி தந்தான். மௌத்தாயிட்டா மௌத்துக்கு முன்னால் ஒருவர் வசியத்து செய்கிறது என்ன அப்படிங்கிறது. பொதுவாகவே மார்க்கத்தை பொறுத்தவரையில் ஒருத்தர் மௌத்தாயிட்டார் அப்படின்னு சொன்னால் அந்த மௌத்தினுடைய சூழலில் அவர் சம்பந்தமாக நான்கு கடமைகள் இருக்கு இருக்கிறவங்களுக்கு. அவர் இறந்துட்டார், ஒருவர் இறந்து விடுகிறார், இறந்துட்டாருன்னு சொன்னால் இருக்கிறவங்களுக்கு அவர் மேலே என்னது நான்கு கடமைகள் இருக்கு. எடுத்த உடனே சொத்தை பிரித்தான் அப்படின்னு இல்லை, அண்ணன் தம்பி அத்தா அல்ல அத்தா வஃபாத் ஆகிட்டார், அண்ணன் தம்பியெல்லாம் தனித்தனியாக சண்டை போட்டு பிரிஞ்சு கிடந்தால் ஆளுக்கு ஒரு நாள் துவா ஓதணும், அவர் ஒரு அசரத்தை கூப்பிட்டு வரணும்னா இவர் ஒரு அச அது மாதிரிலாம் இல்லை. முதல்ல இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் நான்கு கடமைகள் இருக்குது. ஒன்று, இறந்தவரினுடைய சொத்திலிருந்து அவருக்கு கஃன் தஃபன் செலவு, மௌத்தனுடைய செலவு செய்யணும். இப்போ பிள்ளைகள் இருக்குது, செஞ்சிட்டாங்க, பிரச்சனை இல்லை. குடும்பத்தில் அண்ணன் தம்பிகள் நெருக்கமாக இருக்கிறாங்க, அவங்க செஞ்சாங்க, பிரச்சனை இல்லை. இப்போ யாரும் செய்யலை அப்படின்னு சொன்னால் முதலில் சொத்தை பிரிப்பதற்கு முன்னால் அவருடைய சொத்திலிருந்து நடுத்தரமான அளவிற்கு கஃன் தஃபன் என்ன செய்யணும், அந்த செலவை செய்யணும். ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா கடன் ஏதாவது வைத்திருந்தால் கடனை அடைக்கணும். சொத்திலிருந்து கடனை அடைக்கணும். எவ்வளோ வச்சுட்டு போயிருக்கலாம், இல்லை அந்த கடனுக்கு பிள்ளைகள் பொறுப்பாக இருக்கலாம். இப்போ கடன் என்ன செய்யணும், அந்த சொத்திலிருந்து அடைக்கணும். கடனை அடைப்பதற்கு முன்னால் சொத்தை பிரிக்கக்கூடாது. அவர் என்ன விட்டுட்டு போயிருக்காரோ கடனை, சொத்தை விட்டு போ விட்டுட்டு போன சொத்திலிருந்து பிரித்து எடுத்து கடனை என்ன செய்யணும், அடைக்கணும். ரெண்டாவது, இப்போ உதாரணமாக சில கடன்கள்லாம் இருக்கு.
மனைவிக்கு மகர் போட்டிருப்பார். இப்போ போடுறோம்ல அஞ்சு பவுனு, ரெண்டு பவுனு, மூணு பவுனு, இப்போ விற்கிற வயலில் போடுறதுலாம் ரொம்ப கஷ்டம். இப்போ அந்த காலத்துலலாம் போட்டிருப்பாங்க. எ-, எவ்வளவு போட்டிருந்தாலும் மகர் போட்டிருந்தாலும் சரி, அந்த மகரை ஏதாவது ஒரு தேவைக்கு இவர் வாங்கியிருப்பார், கொடுங்கன்னு வாங்கியிருப்பார், வேறு ஏதாவது செலவழிச்சிருக்கலாம். அப்படி அந்த வாங்கின மகரை இவர் கொடுக்காமே வஃபாத்தாயிருப்பார், கொடுக்காமே வஃபாத்தாயிருப்பார். கடனுங்கிறதுனால சொல்ல வரேன், வெளியே ஏதோ அவருக்கு ஒரு ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் அல்லது அந்த சொத்து வாங்கினதுக்காண்டி உண்டான அடமான கடன், அந்த மாதிரி கடன் மட்டுமல்ல, கட்டிய மனைவிக்கு கொடுக்கப்பட்ட மகரை இவர் கொடுத்த மகரை வாங்கி ஏதாவது வழியில இவர் அடமானமோ செலவழிச்சிட்டோ அந்த நகையை அழிச்சிட்டாருன்னு சொன்னா, விட்டுட்டு போன சொத்திலிருந்து தான் கட்டி அவர் கட்டிய மனைவிக்கு பிள்ளைகளுடைய தாய்க்கு சொத்திலிருந்து அந்த கடனை அடைக்கணும். என்ன செய்யணும்? மகரை கடனா என்ன செய்யணும்? கடனை அடைக்கணும். ஆக ரெண்டாவது கடன் அடைக்கிறது. மூணாவது, தன் சொத்திலிருந்து ஏதாவது வசிய செய்திருந்தால் இன்னாருக்கு கொடுங்க. கடைசியில் அவர் சொல்றார், வசியத்து சொல்றார், ஏதாவது இந்த இன்னாருக்கு இந்த குடும்பத்துக்கு இவ்வளோ கொடுத்துரு, இன்னாருக்கு இவ்வளோ கொடுத்துரு, இந்த பள்ளிவாசலுக்கு இவ்வளோ கொடுத்துரு, அந்த மதரசாவுக்கு நான் இவ்வளோ காலங்காலமாக கொடுத்துக்கிட்டு இருந்தேன், அதனால என் சொத்திலிருந்து பிரிக்க முன்னாடி அதை கொடுத்து, இந்த மாதிரி காரணி கா-, ஸோ, பொ-, பொது ஸ்தா-, பொது ஸ்தாபனங்களுக்கு ஏதாவது ஒரு வசியத் செய்திருந்தால், எழுதியிருந்தால், சொல்லி இருந்தால் என்ன செய்யணும்? அதை கொடுக்கணும். இப்ப நாலாவது இந்த மூணையும் நிறைவேற்றியதற்கு பின்னால் தான் வாரிசுகள் என்ன செய்யறது? சொத்தை பிரிக்கிறது. நாலாவது என்ன செய்யணும்? சொத்தை பிரிக்கணும். ஹைர். இப்ப இதுல இந்த வசியத் சம்பந்தமான ஒரு செய்தி. வசியத்து பொதுவாக மூன்று நிபந்தனைக்கு உள்ள இருக்கணும். மூன்று நிபந்தனை இல்லாம தாண்டி இருக்கக்கூடாது. மார்க்கம் நமக்கு வசியத் சம்பந்தமாக அளவிட்டு சொல்லித்தரும். என்ன மூன்று நிபந்தனை? எனக்கு ஏராளமான சொத்து இருக்கு, ஏராளமான சொத்துகள் இருக்கிறது. ஆனா என் பிள்ளைகளும் என்னைய கவனிக்கல, பிள்ளைங்க என்னைய கவனிக்கல. அப்படி கவனிக்காத காரணத்தினால் பிள்ளைகள் மீது உண்டான கோபத்தில் எத்தீம் கானாவுக்கு, பள்ளிவாசல்களுக்கு, வேறு ஏதேனும் மதரசாக்களுக்கு, அல்லது தாம் பெற்றெடுத்த பிள்ளைகளை விட்டுட்டு தூரத்து சொந்தத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு என்ன செய்யறது? எழுதி வைக்கிறது. இது மார்க்கத்தில் அனுமதி. அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிச்சாலும் சரி, பள்ளிவாசல்களுக்கோ மதரசாக்களுக்கோ ஏதேனும் ஆன்மீக பாதையில் எது செலவாக இருந்தாலும் மார்க்கம் ஒரு அளவிட்டு சொல்லுது. மூணுல ஒரு பங்கு தான், அதுக்கு கீழே தான் வெளியாளுகளுக்கு கொடுக்கணும். மூணுல ஒரு பங்கு தான் என்ன செய்யணும்? வெளியாள்களுக்கு, மதரசா இருந்தாலும் சரி, வேறு ஏதோ இப்போ கல்வி பணிகளாக இருந்தாலும் சரி, மதரசா பள்ளிவாசல் என்னதான் இருந்தாலும் சரி, மூணுல ஒரு பங்குக்கு கீழே. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு சஹாபி இருந்தாங்க. இவர் ரொம்ப ஃபேமஸான பிரபல்யமான சஹாபி.
இஸ்லாத்தில் ஆறாவது அல்லது ஏழாவதா சேர்ந்தவர். எப்ப பெருமானார் காலத்தில் மக்கால ஆறு அல்லது ஏழாவது நபராக சேர்ந்தவங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நாவினால் சுவர் சொர்க்கவாசிகள் என்று அஷரத்துல் முபஷரா என்று சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்கள்ல அந்த சஹாபியும் ஒருத்தர். அந்த சஹாபியும் ஒருத்தர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹஜ்ஜுக்கு போனாங்க. ஹஜ்ஜுக்கு போன இடத்துல மக்கால தானே, மக்கா ஹஜ்ஜினுடைய கடமைகள்லாம் முடிஞ்சு மக்காவில் வந்து வீட்டுக்கு வந்தோடனே நெஞ்சு வலி வந்துருச்சு. இன்னும் மதீனாவுக்கு கிளம்பல, இவருக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு, உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. இவருடைய எண்ணமெல்லாம் இங்கேயே நாம மௌத்தாயிருவோமோ, இங்கேயே நாம் மௌத்தாகி விடுவோமோ என்ற அச்சம்லாம் வந்துருச்சு. இப்போ இவர் முடியாம இருந்தோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களோடு வந்து பார்க்க வந்தாங்க. பார்க்க வந்தோடனே அவர் எல்லாம் பேசிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஹ், ஆறுதல் சொல்லி துவாலாம் செஞ்சு என்ன செஞ்சாங்க, அவருடைய கவலையை வெளிப்படுத்தினார். யார சொல்லலாம், எனக்கு இங்கேயே மௌத்த மரணம் வந்துருமோன்னு நான் அஞ்சுகிறேன், அதனால எனக்கு மரணம் வருவதற்கு முன்னால் அவர் சொல்றார், ஏராளமான சொத்துக்கள் என்கிட்ட இருக்கு, சொத்துக்கள் நிறைய இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு. அப்படி இருக்கிற சொத்துக்களை நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில, எனக்கு ஒரே மகதான் இருக்கு, எ-, ஒரே ஒரு மகதான் இருக்கு, அதனால என் சொத்துக்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில நான் தந்துடுறேன், நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் யார சொல்லலாம்னு சொல்றார். எல்லா சொத்துக்களையும் அல்லாஹ்வுடைய பாதையில தந்துடுறேன், நீங்க எடுத்துக்கிறீங்க, நீங்க யாருக்குனாலும் கொடுங்க, யாருக்குனாலும் பங்கீடு செய்யுங்க, அல்லாஹ்வுடைய பாதையில அது இருக்கணும் அப்படின்னு சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உன் வாரிசுக்கு கொடு, இருக்கிறது ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, வாரிசுக்கு கொடுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி சொன்னாங்க. இவர் கேட்கல. அப்ப நீங்க எல்லாத்தையும் எடுக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு பாதி எடுத்துக்கிடுங்கன்னு அந்த சஹாபி பாதி எடுத்துக்கிடுங்கன்னு சொன்னாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்ல கூடாது, வாரிசுக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க. இப்ப அடுத்து மூணாவது அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், மூன்றில் ஒரு பகுதியாவது நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் எனது சொத்துக்களை எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரே ஒரு மகதானே இருக்கு, மூணுல ஒன்னாவது எடுத்துக்கிடுங்களே அப்படின்னு சொன்னோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையுமே ரொம்ப ஒரு தவாதுவா, ஒரு வேண்டாத வெறுப்பான்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி சரி பரவாயில்லை எடுத்துக்கொள்கிறேன். உங்களுடைய இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, உங்களுடைய வாரிசுகள் வாரிசுகளை வெறுங்கையோடு விட்டு செல்வதை என்ன செய்யல, ஏராளமான சொத்துக்கள் இருந்து வாரிசுகள் என்ன செய்யக்கூடாது, வெறுங்கையோடு விட்டு செல்லக்கூடாது அப்படிங்கிற ஹதீஸ் என்னது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப சொன்னாங்க, இப்ப இந்த சஹாபி சொன்ன உடனே மூணுல ஒண்ணு எடுத்துக்கிட்டாங்க, மூணுல ஒண்ணு எடுத்துக்கிட்டாங்க, எடுத்து அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கிறேன் அப்படின்னு என்ன செஞ்சிட்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். இப்ப மார்க்கம் வந்து சொல்லுது, ஒருவர் வசியத்து செய்கிறார், ஒருவர் வசியத்து செய்கிறார். என்னது, என் சொத்துக்களை ஃபுல்லாக என் பிள்ளை எவனுமே என்னைய கவனிக்கலை, என் பிள்ளைகளை யாரும் என்னைய பார்க்கல, அதனால இன்னாருக்கு கொடுத்துருங்க, அவருக்கு கொடுத்துருங்க பள்ளி அப்படின்னு சொன்னா இவர் கொடுப்பது மூன்றில் ஒன்றுக்கு கீழாக இருக்கணும். மூன்றில் ஒன்று அல்லது அதற்கு கீழாக இருக்கணும். அதுக்கு மேல என்ன செய்ய முடியாது, வசியத் செய்ய முடியாது. அந்த வசியத்து கூடாது அப்படிங்கிற செய்தியை மார்க்கம் நமக்கு என்ன செய்யுது, அளவிட்டு சொல்கிறது. ரெண்டாவது நிபந்தனை, தான் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு வசியத் செய்ய முடியாது. தான் பெற்றெடுத்த தான் சொத்து தான், நான் தான் பிள்ளைகளை பெற்றிருக்கேன், ஆனால் வாய்மொழியாக வசியத் என்பது செல்லாது, கூடாது. மார்க்கம் சொல்லுது. என்ன காரணம்? அல்லாஹு தாலா ஒரு மனிதன் இறந்து விட்டால் எவ்வளவு சொத்துக்கள் இருந்தாலும் எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிறத குர்ஆன்ல நமக்கு தெளிவா சொல்லித்தரும். தெளிவா ஆயத்துக்கள் இருக்கு. நம்ம வந்து எல்லாமே எனக்கு தான் வேணுங்கிறதுனால தான் குடும்பத்துல அண்ணன் தம்பிக்குள்ள பிரிக்க முடியல. நீண்ட காலமா அந்த சொத்துக்கள்லாம் கிடக்கு, பலன் இல்லாம கிடக்கு, யாரும் அனுபவிக்காம கிடக்குன்னு சொன்னா காரணம் என்ன? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தா முடியும், இல்ல ஒட்டு மொத்த மதிப்பு போட்டு கால்குலேஷன் போட்டு பிரிச்சா முடியும். இருக்கிறதுலே ஹை குவாலிட்டி எனக்கு தான் வேணும்னு எல்லாரும் நினைச்சா என்னைக்கு பிரிக்கிறது சொத்துக்களை? சொத்துக்கள் அப்படின்னா பிரிக்க முடியாது. ஆனால் அல்லாஹு தஆலா தெளிவான வழிகாட்டுதல்களை குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாக உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவுல ஹஜ்ஜிலே நின்று கொண்டு சொன்னார்கள், இன்னல்லாஹ தபாரக வ தஆலா கத் உஅதா லிகுல்லி தி ஹக்கின் ஹக்கா ஃபலா வசியத்தின் லிவாரிசின். வாரிசு என்பது வாரிசுதாரர்களுக்கு என்பது வசியத் என்பது வாரிசுதாரர்களுக்கு இல்லை, வேற யாருக்காவது ஒண்ணு செய்யணும், வேற யாருக்காவது செய்யணும். வாரிசுதாரர்களுக்கு என்பது என்ன கிடையாது, வசியத் என்பது கிடையாது. ஏன்னா இறந்ததற்கு பின்னால் குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாக அல்லாஹ் சொல்லித் தந்ததின் மூலமாக பிரித்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் பெற்ற பிள்ளைகளுக்கு வசியத்து கிடையாது அப்படிங்கிறத சொல். மூணாவது, ஹராமான விஷயங்களுக்கு வசியம் செய்யக்கூடாது, அது நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஹராமான, இவர் ரொம்ப காலமெல்லாம் குடியிலே கிடந்தார், தாத்தாவுடைய சொத்து ஐயாவுடைய சொத்து ஏராளமா இருக்கு, இன்னும் இருக்கு, ஆனா இவர் நிறைய ஹராமுலே கழிச்சிட்டார் அப்படின்னு சொன்னா இவர் ஏதாவது ஹராமுக்கு வசிய செய்தால் அந்த கிளப்புக்கு அவ்வளோ ரூபா கொடுத்துருங்க, இந்த சூதாட்டத்துக்கு அவ்வளோ கொடுத்துருங்க, அவனுக்கு இவ்வளோ கொடுத்துருங்க, ஹராமுக்கு எந்த ரீதியான வசியத்தாக இருந்தாலும் அதை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மூன்றுக்கு அப்பாற்பட்டுத்தான் வசியத். இப்ப வசியத்தை அப்ப இதுல எங்க எங்க எதுக்கு வசியத்துன்னு கே-, கேள்வி இருக்கா இல்லையா? ஹராமுக்கு நம்ம செஞ்ச வசியத்து செல்லாது, நிறைவேற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியாச்சு. பிள்ளைகளுக்கு வசியத்து இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. மூன்றில் ஒரு பங்குக்கு கீழே தான் வசியத்து செய்யணும் யாருக்கு கொடுத்தாலும் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்ப வசியத்து எதற்காக சத்து? அல்லாஹு தாலா குர்ஆன்ல ஏன் இத்தனை வசனங்களில் வசியத்தை பற்றி சொல்லி தருகிறான் என்று கேட்டால், நம்ம பிள்ளைகள் உருப்படி இல்லை, நாம் பெற்ற பிள்ளைகள் வளர்ப்பு வளர்ந்து சரியில்லை, நமக்கு பின்னால் துவா செய்ய மாட்டாங்க, இருக்கிற காசை என்னத்தையும் அழிச்சிருவாங்க, இருக்கிற காசை எதுலையாவது அழிச்சிருவாங்கன்னு நமக்கு உள்ளத்தில் பயம் இருந்தால் நம்மால் முடிந்த அளவு இந்த மூன்றில் ஒரு பங்கு வசியத் செய்து என்ன செய்யணும், நம்ம கபருக்கு நன்மையை தேடிக்கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது, நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளில் ஒருவர் பெற்றெடுத்த பிள்ளைகளில் நாலஞ்சு பிள்ளை பெற்றிருக்கிறார், ஒரு பிள்ளை வஃபாத்தாகி போச்சு, உயிரோடு இருக்கும் பொழுது வஃபாத்தாயிருச்சு. அவருக்கு பிள்ளைகள் இருக்கு, அவருக்கு பிள்ளைகள் இருக்கு. ஒருத்தர் இருக்கிறார், தகப்ப கல்லு மாதிரி இருக்கிறாருன்னு வைங்க, மகன் வஃபாத்தாயிட்டார். இப்ப மகனுக்கு பிள்ளைகள் இருக்கிறது. மார்க்கத்தினுடைய சட்டம், தகப்பன் இருக்கின்ற பொழுது பிள்ளை இறந்து விட்டால், தகப்பன் அதற்கு பின்னால் இறந்தால் அந்த பிள்ளைகளுக்கு எந்த பங்கும் கிடையாது. இது மார்க்க சட்டம். புரிஞ்சிருச்சா நான் சொன்னது? தகப்பன் உயிரோடு இருக்கிறார், இவர் பெற்ற பிள்ளைகளில் ஒரு பிள்ளை இறந்து போச்சு, அதுகளுக்கு பிள்ளைகள் வாரிசு மரு-, மருமகள்லாம் இருக்கு. ஆனாலும் அதற்கு பின்னால் தகப்பன் இறந்தால் அந்த தகப்பனுடைய சொத்தில் அந்த பேரன்பேத்திகளுக்கு என்ன செய்யாது, பங்குகள் போய் சேராது. இப்ப இவர் என்ன செய்யணும்? எப்பா உங்களுக்கெல்லாம் என்னென்னதை எடுத்துக்கிறீங்க, உங்களுக்கு என்னென்னதை கிடைச்சிரும். ஆனா அதுக்கு முன்னால் நான் என் பேரம்பேத்திகளுக்கு என் மகன் இறந்துட்டா என்ன வசிய செய்கிறேன், இன்ன சொத்துக்களை அதுக்கு பேர்ல எழுதி வச்சிருங்க, என்ன சொத்துக்களை அதுக்கிட்ட கொடுத்துருங்க, அந்த வசியத்து செல்லும், அந்த வசியத் செல்லும். ஆனால் அதையுமே ஒரு சட்டப்பூர்வமாக ஆதாரத்தோடு என்ன செய்யணும், நிறைவேற்றி விட்டு செல்ல வேண்டும். இதற்குத்தான் வசியத் என்று என்ன செய்றாங்க இமாம் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒன்று, நமக்கு பின்னால் நன்மைகள் தேவை என்ற அடிப்படையில் சொத்துக்களை, அஹ், சில சொத்துக்களின் சில பகுதிகளை மூன்றில் ஒரு பங்குக்கு கீழ் நம்ம என்ன செய்யலாம், ஏதாவது வசியத் செய்து பள்ளிவாசல்களுக்கோ மதரசாக்களுக்கோ எத்தீம்கானாக்களுக்கோ ஏழைகளுக்கோ கொடுக்க சொல்லி வசியத் செய்யலாம். ரெண்டாவது, தன்னுடைய உடன் உ-, ரொம்ப நெருக்கமான உறவுகளில் யாருக்காவது கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதற்கு என்ன செய்யலாம், வசியத் செல்ல, வசியத் செய்யலாம். தன்னுடைய பிள்ளைகளுக்கு, பெற்ற பிள்ளைகள் உயிரோடு இருந்தால் என்ன செய்யலாம், ம-, மரணத்திற்கு பின்னால் ஷரியத் ரீதியாக ஆயத்தினுடைய வசனங்களின் மூலமாக என்ன செய்யலாம், பங்கு வைத்துக் கொள்ளலாம். அல்லாஹ் தஆலா நமக்கு இப்படித்தான் என்ன செய்யலாம், வசியத்தை பற்றியும் பங்கு வைத்தலை பற்றியும் என்ன செய்யலாம், சொல்லித் தருகிறான். ஹைர், இப்ப நபிமார்கள் வசியத் செஞ்சாங்க. கடைசி வார்த்தை, நபிமார்கள் வசியத் செஞ்சாங்க. எப்படி செஞ்சாங்க? ஏ, இந்த சொத்தை நீ எடுத்துக்க, அந்த வீட்டை நீ எடுத்துக்க, இதை அதெல்லாம் இல்லை. நபிமார்கள் தன்னுடைய பிள்ளைகளை மனைவி மக்களை அழைத்து கடைசி வசியத்தாக செய்யும் பொழுது ஏராளமான நபிமாருடைய வ-, வரலாறுகளிலிருந்து பார்த்தால், ஃபலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீ ஈமானோடு இரு, நீ ஈமானோடு இரு. எனக்கு பின்னால் வழி தவறி விடாதே, உன் மரணம் முஸ்லிமாகவே தவிர இருக்க வேண்டாம். இப்படிதான் செஞ்சிருக்கிறாங்க நபிமார்கள், நிறைய வசியத் செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியை வரலாறுகளில் பார்க்கிறோம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி.